இருட்டின் நடுவில் மறைந்திருக்கும் மர்மங்கள் உண்மையா கதையா? இதை கேட்ட பிறகு நீங்களே முடிவு செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வானம் கருமேகத்தால் மூடப்பட்டு மழை பெய்யும் முன் காணப்படும் ஒரு மிதமான காற்று வீசியது. அந்த இரவு காரியூர் கிராமத்தில் மற்ற இரவுகளுக்கு சற்று வித்தியாசமாக இருந்தது. ஏனெனில் கணேசன் கிராமத்துக்கு வந்து சேர்ந்த முதல் நாள் அது. நகரத்தில் வளர்ந்த கணேசன் ஒரு பழங்கால நம்பிக்கைகள் பற்றிய ஆராய்ச்சியாளர். இவர் தனது புதிய ஆய்வுக்காக காரியூர் கிராமத்திற்கு வந்திருந்தார். இந்த கிராமம் சாமி வழிபாடுகளுக்கும் மர்மமான கதைகளுக்கும் பிரபலமானது என்று பலர் கூறியிருந்தார்கள். ஆனால் கணேசன் அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. "ஏய் கணேசா!" என்று ஒரு சத்தம் கேட்டது. கணேசன் திரும்பி பார்த்தான். கூட்டத்தில் இருந்த பெரியவர் ஒருவர், "நீங்க தான் இங்கே ஆராய்ச்சிக்காக வந்திருக்கீங்களா?" என்றார். கணேசன், "ஆமாம் ஐயா, இந்த கிராமத்தின் பழைய கதைகள், குறிப்பாக அந்த குத்து விளக்கு பற்றிய சாபம் உண்மையா என்று பார்க்க வந்திருக்கிறேன்" என்றான். அந்த வார்த்தைகளை கேட்டதும் அருகில் இருந்த கிராமத்தவர்கள் முகம் சுளித்தனர். ஏதோ ஒரு பயம் அவர்களின் முகத்தில் தெரிந்தது. முத்தையா ஐயா மெதுவாக கணேசனின் தோளில் கை வைத்தார். "இங்கே வந்திருக்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும்." "என்ன விஷயம் ஐயா?" "இங்கே அந்த விளக்கை ஒவ்வொரு இரவிலும் ஏற்றணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் எங்களை எல்லாம் கேட்கக்கூடாது." அந்த வார்த்தைகள் கணேசனின் மனதில் சிறிய குழப்பத்தை ஏற்படுத்தின. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றப்படவில்லை என்றால் எதுக்கு இவ்வளவு பயம்? அவன் யோசனைக்கு ஆழமாகும் முன் ஒரு பெரிய கதிரொளி விரிந்தது. கோயிலில் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. ஆனால் அந்த இரவு மற்றொரு மர்மத்தையும் கொண்டு வந்தது. கணேசன் தூங்கிக் கொண்டு இருக்கையில் திடீரென்று வீட்டின் வாசலில் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது.
அவன் கண்களை நழுவி விழிக்க இருட்டில் மட்டும் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவன் மெதுவாக எழுந்து கதவுக்கு பக்கமாக நடந்தான். இந்த இரவுல யாரா இருக்கும்? வாசலை திறக்க முனைத்த போது சத்தம் தானாகவே நின்றுவிட்டது. ஏதோ என் காட்சி பிரமையாகத்தான் இருக்கும் என்று நினைத்துக்கொண்டு மீண்டும் படுக்கைக்குச் சென்றான். ஆனால் அவனுக்கு தெரியாமல் கதவுக்கு பின் ஒரு நிழல் அசைந்தது. கணேசன் மறுநாள் காலையில் கிராமத்தை சுற்றி பார்த்தபோது அங்கிருந்த கிராமத்தினரின் முகங்களில் பதட்டமாக தெரிந்தது. என்னவாயிற்று என்று அருகில் இருந்த ஒரு முதியவரிடம் கேட்டான். அவர் வாயை திறக்க முனைத்தபோது முத்தையா ஐயா வெளியே வந்தார். கணேசா, நேற்று இரவு கோயிலில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீயே போய் பார் என்றார். கணேசன் உடனே கோயிலுக்கு ஓடினான். கோயிலின் உள்ளே சென்றபோது அவன் கண்கள் பெரிதாயின. குத்து விளக்கு கவிழ்ந்து இருந்தது. விளக்கின் எண்ணெய் தரையில் சிதறி அதன் அருகே ஒரு கருப்பு அடையாளம் இருந்தது. யார் இந்த விளக்கை கவிழ்த்தது? அவன் அருகில் சென்றபோது திடீரென்று திரையில் ஒரு பெரிய கைப்படிவம் பளிச்சென தோன்றியது. அது மனிதன் கையா அல்லது வேறு ஏதோவா? கணேசன் அதிர்ச்சியுடன் அந்த குத்து விளக்கை பார்த்து கொண்டிருந்தான். விளக்கின் எண்ணெய் தரையில் சிதறி அதன் அருகே இருந்த அந்த கருப்பு அடையாளம் இன்னும் ஆழமாக தெரிந்தது. இது இரத்தமா? அவன் மெதுவாக குனிந்து அதை பார்த்தபோது அருகில் இருந்த பழைய சுவற்றில் ஒரு ஆழமான அடையாளங்கள் கீறியது போல் சில கோடுகள் இருந்தன. இது யாராவது நாசம் செய்ததா என்று கணேசன் யோசித்துக் கொண்டிருக்கையில் முத்தையா ஐயா துரிதமாக நடந்து வந்தார். அவரின் முகம் வெண்மை பெற்று கண்களில் பெரும் பயம் தெரிந்தது. இது நல்ல அறிகுறி இல்ல. அந்த விளக்கு கவிழ்ந்திருக்கு. அது நம்மை எச்சரிக்கிறதா இருக்கலாம். அந்த நேரத்தில் கோயிலின் வாசலில் இருந்து ஒரு மெலிந்த பெண் குரல் கேட்டது. இது சாதாரண விஷயமல்ல. அது திரும்பி வந்திருக்கு. கணேசன் அந்த பக்கம் திரும்பி பார்த்தான். நீல நிற சால்வை போர்த்திய ஒரு இளம்பெண் அங்கிருந்தாள். அவளது முகத்தில் பயம், ஆனால் கண்களில் ஒரு அதிர்ச்சி உணர்வு. நீங்க யாரு? நான் துளசி, இந்த கிராமத்தில் பிறந்தவள். நீங்கள் இந்த விளக்கை பற்றிய உண்மையை புரிந்து கொள்ளணும் என்றால் கிராமத்தின் பழைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். உடனே கணேசன், என்ன வரலாறு? என்று கேட்டான். துளசி கணேசனை பார்த்து மெதுவாக கூறினாள். நீயும் கிராமத்துக்காரங்க யாரும் அறியாத ஒரு பெரிய தவறை செஞ்சிட்டீங்க.
என்றாள் அந்த இளம்பெண். கணேசன் துளசியை தீவிரமாக பார்த்தான். என்ன தவறு நடந்திருக்கு? துளசி மெதுவாக கோயிலின் உள்ளே நுழைந்து பழைய சுவற்றில் இருக்கின்ற ஓர் இடத்தை சூசகமாக காட்டினாள். இங்கே தான் எல்லாம் ஆரம்பிச்சது. கணேசன் அருகே சென்று பார்த்தான். அந்த சுவற்றில் பழைய தமிழ் எழுத்துக்கள் சிதைந்து காணப்பட்டன. சில இடங்களில் கீறிய ரேகைகள், பழுப்பு நிறத்தில் தெரியும் தழும்புகள் மற்றும் ஒரு பக்கம் மட்டும் எரிந்தது போல் கருகிய அடையாளங்கள் இருந்தன. இது என்ன? துளசி மெதுவாக பேசினாள். இது ஒரு பழைய கொடுமை. ஒரு பழைய சாபம். 100 ஆண்டுகளுக்கு முன் காரியூர் கிராமத்தில் அவள் வாழ்ந்தாள். அவள் பெயர் நாகவல்லி.